வாழ்த்துக்கள் சார். எங்களோட சேர்ந்து கோயம்புத்தூர் மக்களை உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். வாங்க. And we have அவங்களோட சேர்ந்து ஆந்திரால இருந்து நம்மளுக்காக ஒரு தமிழுக்கு ஒரு புது ஹீரோயின் வந்து கிடைச்சிருக்காங்க. சாம்னி மேக்னா இங்க வந்து இருக்காங்க. Hearty welcome. So మీకు అర్థమైందా తెలుగు? தமிழ் మాట్లాడితే మీకు అర్థమైందా? So hearty welcome, so happy.
నేను కూడా మీలాగా మిక్స్ మాట్లాడతా, తెలుగు ఇంకా తమిళ.
Thank you very much sir. ஒரு ஹாய் சொல்லிட்டு இப்படி உட்காந்தீங்கன்னா சார், உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு வெரைட்டி வச்சிருக்கோம் சார். ஆமாம், ஜஸ்ட் ஒரு ஹாய் மட்டும் சொல்லுங்க சார். அப்புறம் மெயின் பிக்சர் திருப்பி மேலே வருவோம் சார், ப்ளீஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ஒருவேளை என்னை பார்க்கறதுக்காக இவ்வளோ பேர் வெயிட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். பட் ரொம்ப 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 thanks. எனக்கு உண்மையாக இவ்வளோ அன்பு வந்து கிடைச்சது வந்து நான் எதிர்பார்க்கல. நான் முன்னாடி நினச்சப்ப யாராவது கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இவ்வளோ பெரிய கூட்டம் இருந்து நான் நினச்சே பார்க்கல. Thank you, thank you so much எல்லாருக்கும். ரொம்ப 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 thank you.
எல்லாத்துக்கும் வணக்கம். அஹ், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என் பேரு சான்வி மேக்னா. ஆக்சுவலி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. So many of you here, thank you so much for coming and that's it.
இந்த இந்த கதைக்களம் நீங்கள் எங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. பட் இது எதை சார்ந்தது அப்படிங்கிறது அந்த டைட்டில்லேயே தெரிஞ்சிச்சு. பட் மக்களுக்காக few words.
குடும்பஸ்தன் அப்படிங்கிறது இங்கே இருக்கிற எல்லாத்தோட கதை தான். ஏன் அப்படின்னா நம்முடைய கதையை ஆக்சுவலாக ஒரு ஒரு பர்செப்ஷனில் நம்ம பார்க்கறது இல்லை அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. ஸோ ஒரு குடும்பஸ்தனோட வாழ்க்கை அப்படிங்கிறது எந்த ஒரு சினிமாவில் நம்ம பார்க்குற எந்த ஒரு ஹீரோவோட லைஃபுக்கும் குறைஞ்சது இல்லை அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். அந்த ஒப்பீனியனை இவங்க எல்லாருமே ஷேர் பண்ணதுனால தான் இந்த படம் நாங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணோம். ஒவ்வொரு குடும்பஸ்தனும் ஒரு ஹீரோ தான். ஏன்னா ஒரு மாதம் முழுக்க அவன் வேலை செஞ்சு, அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், மேபி மேன் ஆர் உமன், அது பிரச்சனை இல்லை. ஆனால் தன்னுடைய குடும்பத்துக்காக ராத்திரி பகல் பார்க்காம வேலை செஞ்சு தன்னுடைய பிள்ளைங்களை படிக்க வச்சு தன்னுடைய குடும்பத்தை ஒரு ஒரு கௌரவமான ஒரு நிலையில் இந்த சமூகத்தில் வாழ வச்சுட்டு இருக்கிற ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் ஹீரோ தான். அதை சொல்கிறது தான் இந்த படம்.
சிறப்பு, சிறப்பான பதிவு. ஸோ அந்த பால் கணக்கு, இஎம்ஐ கணக்கு, கார் கணக்கு, வாடகை கணக்கு இதெல்லாம் எழுதிட்டு இருக்கேன். ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி ரெண்டு பேருக்குமே வந்து சிறப்பான மதிப்பு, பாராட்டுகள் மக்களுக்காக. Thank you Prasanna sir very much. Saanvi, நீங்க தமிழ் தெரியுமா உங்களுக்கு?
கொஞ்சம் பேச முடியும்.
ஆ.
ஆக்சுவலி இந்த ப படம் பண்ணதுக்கு இல்லை பண்ணதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் கற்றுக்கினேன். இப்போ கற்றுக்கிட்டு இருக்கேன். ஆமாம், கற்றுப்பேன், கண்டிப்பாக நல்லா கற்றுப்பேன்.
கத்துக்கிட்டு இருக்கீங்க. நல்லா கத்துக்கிறீங்க. எவ்வளவு தூரம் தமிழ் கத்துருக்கீங்கிறது ஏதாவது ஒரு பாட்டு பாட முடியுமா ஒரு ஒன் லைன்ல?
பாட்டா?
பாட்டா?
இல்லை இல்லை இல்லை, next time, next time கண்டிப்பா.
இல்ல, next time. இப்போ குடும்பஸ்தன்ல வந்து ஏதாவது ஒரு டைலாக் இருக்கு.
இப்போ டான்ஸ் ஆயிடுச்சு இல்ல, நெக்ஸ்ட் டைம் பாட்ட பாடலாம்.
ஆ, டான்ஸ் ஆடியாச்சு. எவ்வளோ கிளவர் பாருங்க அந்த பொண்ணு, செம்ம கிளவர்.
ஆ,
ஆ, ஓகே. ஸோ நீங்கள் அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து இப்போ குடும்பஸ்தன்ல ஏதாவது ஒரு டைலாக் சொல்லியிருப்பீங்களா தமிழ்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டைலாக், அது மட்டும் ஒரு லைன் இல்லை ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச டைலாக் எங்களுக்காக?
படத்துல படத்தோட டைலாக் ஆர் ரைட்டர் சார்.
ஆ, படத்துல. ஆ ஏதாவது ஏதாவது ஒரு டைலாக் இருந்தா சொல்லி கொடுங்க சார். ரைட்டர் சார் பாவம் சார், பொண்ணு விட்டு கேக்குது சார்.
இவங்க தெலுங்குனாலும் எல்லா டைலாகும் ரொம்ப சூப்பராக மனப்பாடம் பண்ணி டேக் வாங்காமல் சொல்லக்கூடிய ஆர்டிஸ்ட் இவங்க.
ஆ சூப்பர் இல்ல? Great great.
இந்த படத்தில் இவங்கக்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, அவ்வளோ டைம் அவ்வளோ எக்கனாமிக்கலாக இவங்க யூஸ் பண்ணுவாங்க. அதனால இப்போவும் ஏதாவது ஒன்று ரெண்டு ஞாபகம் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ
நான் ஏதோ ஒரு டைலாக், அது எங்களுக்கு எங்க வருதுன்னு தெரியாது, நீங்க பாட்டுக்கு சொல்லிவிடுங்க.
கிளைமேக்ஸ்ல ஓகே. பெரிய இவனாட நீ, உனக்கு பட்டு உனக்கு மட்டும் தான் பேச தெரியுமா?
என்னம்மா போதும் போதும். என்னம்மா?
இது படத்துல நிஜமாவே வந்ததா?
இல்லை, குடும்பஸ்தன் வந்து ஆஹ், ஒரு ஒரு இந்த படத்துக்கு தான் நான் வந்து ஏடியா ஒர்க் பண்ணுறதுக்கு நக்கலைட்ஸில் ஜாயின் பண்ணேன் ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி. ஆஹ், நல்ல வேளை ராஜேஷ் எடுத்த மு- ரொம்ப நல்ல முடிவில் என்ன மாதிரி ஒரு மோசமான ஏடியா நடிகனாக்கி அவரு டைரக்டர் ஆகி கரை சேர்ந்துட்டாரு. பர்சனலாக ஒரு ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம் கழிச்சு ஒன்று நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஆரம்பிச்ச நக்கலைட்ஸில் ஒரு எட்டு வருஷ கனவை அஹ், நனவாக்கி இருக்கிற ஒரு ஒரு ஈவெண்ட்டாக தான் இது நாங்கள் பார்க்குறோம். எட்டு வருஷம் போராட்டம் அப்படிலாம் கிடையாது, எட்டு வருஷம் லேர்னிங், எல்லாரும் ஒன்றா லேண்ட் ஆனது வந்து பயங்கர ஹாப்பி. மீதி நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள், நல்ல படமாக கொடுத்துருக்கோம்னு நம்புகிறோம்.
எனக்கு பிடிக்கும்.
Thank you.
So இந்த குடும்பஸ்தன் படம் வந்து நீங்கள் எப்பயுமே ஒரு மிடில் கிளாஸ் ரிலேட்டடான ஒரு சப்ஜெக்ட்லேயே நீங்கள் நடிக்கிறனால அது ரொம்ப ரொம்ப ஈஸியாக கனெக்ட் ஆகுது.
இல்ல, அது மட்டும் இல்ல, நம்ம நம்ம தமிழ்நாட்டுல வந்து முக்காவாசி, ஆம், என்ன சொல்றது, முக்காவாசி ஜனங்க வந்து அந்த எக்கனாமிக் கிளாஸ்க்குள்ள வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதான் பெரும்பான்மையான ஆடியன்ஸோட கதை இதுதாங்கிறதுனால தான் இந்த மாதிரியான கதைகளை தேர்ந்தெடுத்துக்கிறது. இப்ப ப- வேற பர்டிகுலர் ரீசன் எதுவும் இல்லை.
தேங்க்யூங்க.